வணக்கம், பிரீதா மணிகண்டன். நான் சென்னை ஆதம்பாக்கம்ல இருக்கேன். இங்கே நாட்டு பசுக்களை வச்சு பராமரிப்பு பண்ணிட்டு வரேன். கறவை இல்லாத இனங்கள் அப்படிங்கிறதுனால நம்மக்கிட்ட பால் நிறைய கிடையாது. சாணம் மற்றும் கோமியம் வச்சு தான் நிறைய ப்ராடக்ட்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த ப்ராடக்ட்ஸை நம்ம ரிட்டன் கிஃப்ட்ஸாகவும் கன்சிடர் பண்ணலாம். ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விநாயகர்லாம் பண்ணுறோம். விநாயகர் சதுர்த்திக்கும் இந்த விநாயகரை நம்ம சேல் பண்ணிகிட்டு இருக்கோம். அதை தவிர உங்கள் கடையிலையோ உங்கள் வீட்லேயோ வச்சு பூஜை பண்ணுறதுக்கு இந்த விநாயகரை பயன்படுத்தலாம். நம்ம எதுவுமே வந்து ஒரு பிள்ளையாரை பிடிச்சி தான் ஆரம்பிப்போம். சாணத்தில் பிள்ளையார் பிடிக்கிறது அதெல்லாம் நம்ம வழக்கத்துலேயே இருக்குது. சாணம் மற்றும் மஞ்சள் வச்சு தான் நம்ம இதை தயார் பண்ணிகிட்டு இருக்கோம். இதில் வேரியஸ் சைஸஸ் இருக்குது. இது மீடியம் சைஸு, இது பிக் சைஸு, இது தவிர சின்ன சைஸஸும் இருக்குது. நாங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கல்யாணத்துக்கு கூட வந்து ஒரு 500 பேருக்கு கொடுக்கக்கூடிய ரிட்டன் கிஃப்டாக விநாயகர் கேட்டாங்க. சின்ன பாக்ஸில் போட்டு கோபூஜை கோடி நன்மை அப்படின்னு போட்டு ஒரு பிரிண்டிங் போட்டு மணமக்களோட பேர் கூட போட்டு ஒரு ரிட்டன் கிஃப்டாக இந்த விநாயகரெல்லாம் நம்ம கொடுத்தோம். அதே மாதிரி மற்ற சுபகாரியங்களுக்கு, அது ஒரு வீடு கிரகப்பிரவேசமாக இருக்கட்டும், குழந்தைங்களுக்கான ஆண்நிறவு, சதாபிஷேகம், பலகாப்பு, அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களுக்கு ரிட்டன் கிஃப்ட்ஸு. நவராத்திரிக்கு முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஒரு 100 ரூபாய்க்குள்ளே ஒரு ரிட்டன் கிஃப்ட் வேணும் அப்படின்னாக்கா இந்த மாதிரி கிஃப்ட் பாக்ஸஸ் வச்சுருக்கோம். இந்த கிஃப்ட் பாக்ஸில் பார்த்தீங்கன்னா 2 பஞ்சகவ்ய விளக்கு. இந்த விளக்கோட முக்கியத்துவம் என்னென்னா இதில் நெய் போட்டு திரி போட்டு ஏற்றினாக்கா இது பூராவும் எரிஞ்சிடும். ஆனால் ஹோமம் பண்ண பலன் கிடைக்கும். ஸோ இது சாணத்தில் செய்யக்கூடிய விளக்கு. இந்த விளக்கில் ஒரு 2 விளக்கு. அப்புறம் இது வந்து கப் சாம்பிராணி. நீங்கள் வழக்கமாக வந்து கருப்பு கலரில் தான் பார்த்துருப்பீங்க. அதில் வந்து பூராவுமே கரித்தூளில் செய்யக்கூடியது தான். வாசனைக்காக வாசனை திரவியங்கள் ஆட் பண்ணியிருப்பாங்களே தவிர அதுவும் நேச்சுரலாக இருக்காது, கெமிக்கல் பேஸ்டாக இருக்கும். இது நம்ம வந்து சுத்தமான சாணத்தில் பண்ணுறோம். இதில் வந்து குங்குலியம், பால் சாம்பிராணி, ஜடாமாசி, கோரக்கிழங்கு அந்த மாதிரி ஹெர்ப்ஸ் தான் ஆட் பண்ணியிருப்போம். ஸோ இது உங்களுக்கு நல்ல வாசனையாகவும் இருக்கும், அதே சமயத்தில் ஆர்கானிக்காகவும் இருக்கும். அப்புறம் இது வந்து தூப் ஸ்டிக்ஸு. இதே வந்து நம்ம சாணத்தில் பண்ணுறது தான். இந்த மாதிரி வந்து ஒரு 10 பொருட்கள் அடங்கிய ஒரு கிஃப்ட் பேக்கும் நம்ம கொடுக்குறோம். மஞ்சள் குங்குமத்தோடு ஆட் பண்ணி கொடுக்குற போது நம்ம ஒருத்தங்களுக்கு ரிட்டன் கிஃப்ட் கொடுக்கணும் அப்படின்னா ரெகுலராக கொடுக்கக்கூடிய ஒரு பிளாஸ்டிக் பொருளாக இல்லாமல் இந்த மாதிரி ஒரு ப்ராடக்டை ஒரு கிட்டாக கொடுக்குற போது அவங்களும் கண்டிப்பாக அதை யூஸ் பண்ணவும் பண்ணுவாங்க. இது வந்து அந்த ஒரு கோசாலைக்கு ஒரு கான்ட்ரிபியூஷன் பண்ண மாதிரியான பலனும் கிடைக்கும். அப்படிங்கிறனால டபுள் எஃபெக்டாக இந்த மாதிரி கிஃப்ட் பாக்ஸஸ் கொடுத்துட்ருக்கோம். இது பார்த்தீங்கன்னா சாணத்தில் பண்ணக்கூடிய பூத்தொட்டி. இது வந்து சின்னதாகவும் இருக்குது, இது மாதிரி 3 சைஸஸில் இருக்குது. இது பூரா சாணத்தில் தான் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து இந்த சீசனில் நீங்கள் வந்து ஏதோ ஒரு பழங்கள் சாப்பிட்றீங்க, இல்லை ஏதோ ஒரு விதை இருக்குது அப்படின்னா அதை வந்து இதில் போட்டு கொஞ்ச நாள் வளர்த்துட்டு ஒரு 3 மாதம் கழித்து கூட இது அப்படியே மண்ணில் நீங்கள் புதைச்சிடலாம். இந்த பாட் வந்து சாணத்தில் பண்ணதுனால இதுவும் உரமாக மாறிடும். இப்போ நீங்கள் ஒரு சப்போட்டாவே சாப்பிட்றீங்கன்னா அந்த விதையை இதில் போட்டு வச்சுட்டு ஒரு 3 மாதம்லேருந்து ஒரு 6 மாதம் வரைக்கும் இந்த தொட்டி தாங்கும். இதில் வளர்க்கலாம். தண்ணி ஊற்றி வளர்த்துட்டு நாளை பின்ன நம்ம ஊர்களுக்கு போகும்போதோ இல்லை நம்ம வந்து விவசாயிகள் யாரையாவது சந்திக்கும் போதோ இதை வந்து அந்த தொட்டியோடு கொடுத்தா ஒரு 6 மாதம் வளர்ந்த கன்று அவங்களுக்கு வளர்க்குறதுக்கு இன்னுமே எளிதாக இருக்கும். அப்போ அவங்க வந்து ஈஸியாக அதை வளர்க்குறதுக்காக அப்படியே அவங்கள்ட்ட கொடுத்துட்டா அதை மண்ணோட அப்படியே புதைச்சிடலாம். இதுவும் வந்து உரமாயிடும். ஸோ அந்த மாதிரி வந்து 3 சைஸஸில் நம்ம பண்ணுறோம். இன்னொன்று முக்கியமாக பார்த்தீங்கன்னா கார்பரேட்ஸ்லாம் இப்போ வந்து நிறைய வந்து சாப்ளிங்ஸை கிஃப்டாக பண்ணுறது, அதே மாதிரி கோ கிரீன் இனிஷியேட்டிவாக நிறைய செடி நடுறது அப்படின்லாம் பண்ணுறாங்க. எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒரு பிளாஸ்டிக் கவரில் தான் அந்த சாப்ளிங்ஸ் எல்லாம் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாங்க. அப்போ அந்த சாப்ளிங்ஸை டிஸ்ட்ரிபியூட் பண்ணி அவங்க அந்த பிளாஸ்டிக் கவரில் எடுத்துகிட்டு போய் ஒரு இடத்துல வந்து ட்ரீ பிளான்டேஷன் பண்ணும்போது ஒரு குவியலான ஒரு கருப்பு கலர் பிளாஸ்டிக் எல்லா இடத்துலையும் வந்து சேர்ந்துருது. அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக தான் நாங்கள் இதை முக்கியமாக பண்ணியிருக்கோம். ஸோ மொத்தமாக கார்ப்பரேட்டில் பல்க் ஆர்டர்ஸாக அவங்க கேட்குறாங்கனாலும் இந்த மாதிரி கொடுக்கலாம். அதை தவிர வந்து கல்யாணங்கள், சுப நிகழ்ச்சிகள், இல்லை கடையோட வந்து ஒரு திறப்பு விழா ஆஃபர்ஸ் எல்லாம் கொடுக்குற போது இந்த சாப்ளிங்ஸ் எல்லாம் நிறைய பேர் கொடுக்குறவங்க வந்து இந்த கருப்பு கலர் கவர் அவாய்ட் பண்ணிவிட்டு இது போல் பசுஞ்சாணத்தில் பண்ண ஏன்னா பாட்ஸாக யூஸ் பண்ணுறது ரொம்ப ஈகோ ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கும். அதே மாதிரி அந்த செடிக்கு இது ஒரு நல்ல உரமாகவும் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி வேரியஸ் ஐடல்ஸ் பண்ணுறோம். ராதே கிருஷ்ணா இருக்குது, விநாயகர் இருக்குது, சிவலிங்கம் இருக்குது, வேரியஸ் சைஸஸ்லேயும் இது இருக்குது. ஸோ இது வந்து கோயில்கள்லையும் இது வந்து சின்ன ஆஃபீஸ் டெஸ்கில் கூட நம்ம வச்சு கும்பிடுறதுக்கு நிறைய சாமி படங்கள் வச்சு பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு சின்ன விஷயமாவும் எடுத்துகிட்டு போகலாம். இது ஒரு கிஃப்டாகவும் நீங்கள் கொடுக்கலாம். ஸோ விநாயகர் சதுர்த்தி அப்போ இந்த மாதிரி ஒரு விநாயகர் கொடுக்கறதோட நாங்கள் என்ன பண்ணுறோம், இதில் ஒரு விதையும் ஆட் பண்ணி தரோம். நீங்கள் விருப்பப்பட்ட விதையாவாக இருந்தாலும் கொடுக்குறோம், இல்லை ரேண்டமாக ஏதாவது ஒரு விதை வேணாலும் விதையை வச்சு கொடுக்குறோம். ஸோ ஃப்ளாட்ஸில் இருக்கோம் அப்படின்னா கூட ஒரு பக்கெட்டில் 3 நாள் கழித்து இந்த விநாயகர் அப்படியே அந்த தண்ணியில் போட்டு முழுக்கும் போது இந்த விநாயகர் கரைஞ்சு அதில் இருக்கிற விதை வந்து உங்களுக்கு வளர்ந்துரும். அப்போது வந்து நமக்கு செடி வளர்க்கணுங்கிற ஒரு சின்ன ஆசை இருந்தாலும் ஒரு ஃப்ளாட்டில் இருந்தால் கூட இந்த ஒரு ஸ்மால் இனிஷியேட்டிவ் விநாயகர் சதுர்த்தியிலேருந்து நம்ம ஒரு செடி வளர்க்குற ஒரு இனிஷியேட்டிவ் ஆரம்பிக்கலாம். அதனால் விதை விநாயகரவும் கொடுக்குறோம். உங்களுக்கு தேவைப்பட்ட விதை என்னன்னு எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிங்கன்னா ஸ்பெசிஃபிக்காக அந்த விதை உங்களுக்கு வச்சு தருவோம் அந்த விநாயகரில். ஸோ வந்து Eco Friendly ஸ்ட்ரீட் கணேஷா அப்படின்றத தான் நாங்கள் இந்த வருஷம் நான் வந்து ப்ரமோட் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணியிருக்கோம். ஏன்னா இப்போ நிறைய போன வருஷமே பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி அப்போது பேப்பர் மேஷ் விநாயகரெல்லாம் வந்து Eco Friendly இல்லை, கடலில் கரைக்கிற போது சுற்றுப்புற சூழல் பாதிக்கப்படுது, அதனால் ஈகோ ஃப்ரெண்ட்லியாக கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதற்கான ஒரு இனிஷியேட்டிவாக தான் நாங்கள் வந்து லாஸ்ட் இயரே பிளான் பண்ணி இந்த தடவை ஃபுல்லாக விநாயகர் ப்ரொடக்ஷன் பண்ணிகிட்ருக்கோம். விநாயகர் சதுர்த்திக்கு தேவையான விதை விநாயகர், Eco Friendly சாண விநாயகர் எங்ககிட்ட கிடைக்கும்.